அடுத்தது கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி. கொஞ்ச நாளா காடுதான் அதிர்ந்து கொண்டிருந்தது, இப்போது நாடும் அதிருது. என் அன்பு மகள், சும்மா பேரை கேட்டாலே அதிருதும்பாங்கல்ல. என் அன்பு மகள், அவர் வனக்காப்பாளன் மகள், நான் இனக்காப்பாளன் மகன். ரெண்டு பேரும் இணைந்து இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். உங்கள் பிள்ளைகள் எங்களை கைவிட்டு விடாதீர்கள். வனம் காக்க எங்கள் ஐயா போராடியது போல இனம் காக்க என் மகள் போராடுவாள். காட்டை அவர் காப்பாற்றி வைத்திருந்தால் என் மகள் இந்த நாட்டை காப்பாற்ற என்னோடு இணைந்து நிற்கிறாள். கிருஷ்ணகிரி தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக என் அன்பு மகள் வித்யா வீரப்பன் அவர்களை அறிவிப்பதில் நான் உண்மையிலேயே பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டம் இன்றைக்கி சென்னையில் பல்லாவரத்தில் மிக சிறப்பாக நடந்துச்சு. இந்த பொதுக்கூட்டத்தில் மிக பெரிய சிறப்பு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சி எப்போதுமே தனக்கான அடையாளத்தை பதிச்சுக்கிட்டே இருக்குது. அதில் முதன்மையான என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பெண்களை சரிக்கு சமமாக தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி இதோட மூன்றாவது தேர்தல் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியில் 20 பெண்கள் 20 ஆண்கள் நிப்பாட்டணும். அதே மாதிரி 2021 சட்டமன்ற தேர்தலில் 117 பெண்கள் 117 ஆண்கள் நிப்பாட்டணும். அதே மாதிரி தான் இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலையும் 2026 தேர்தலுக்காக ஆயத்த பணிகள் பல நாட்களாக நடந்துச்சு. அதில் வேட்பாளர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 20 பெண்கள் 20 ஆண்கள். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு பிரதிநிதித்துவத்தை மறுக்காமல் 50க்கு 50% சரியான முறையில் கொடுத்துக்கிட்டு போகுது. இதில் வேட்பாளரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 40 பேர் மொத்தம். இந்த 40 பேரில் 16 பேர் வந்து மருத்துவராக இருக்கிறாங்க. 16 பேர், 8 பொறியாளர் இருக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிச்சிருப்பாங்களா அவங்க 8 பேர் இருக்கிறாங்க. அதுபோக பேராசிரியர்கள் 4 பேர், ஆசிரியர்கள் 4 பேர், அப்புறம் விவசாயி ஒருத்தர், சமூக செயல்பாட்டாளர் 2 பேர், பட்டதாரிகள் 5 பேர். கிட்டத்தட்ட 40 பேருமே அந்த ஒரு சொலையிலேருந்து பழம் எடுத்து வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு சோலையில் இருக்க எல்லாமே இனிப்பாக இருக்கிற மாதிரி 40 பேருமே அண்ணன் சீமான் அவர்கள் ஆக சிறந்த முறையில் கணக்கச்சிதமாக தேர்வு பண்ணியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு வேட்பாளருடைய வரலாறு, அதாவது எப்படி தேர்வு பண்ணாங்க, எப்படி இவங்க வந்தாங்கிறத நம்ம கேட்கும்போது பெரிய வியப்பு. அதையும் தாண்டி பையன் நிற்க முடியலன்னா அப்பாவே களத்தில் நிற்கக்கூடியவங்களாம் பார்க்கும்போது பெரிய வியப்பாக இருக்குது. 40 பேரையுமே அண்ணன் சீமான் அவர்கள் சல்லடை போட்டு சலிச்சு சரியான வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறாங்க. அதில் கூடுதல் சிறப்பு எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு நடக்கக்கூடிய வேட்பாளர்லேயே எல்லாருமே சிறப்பானவங்க தான், எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும் ஓரளவுக்கு. ஆனால் ஒரு வேட்பாளர் அப்படி ஒட்டுமொத்தமாக அந்த காடே அதிர அளவுக்கு, எப்படி காடே அதிர அளவிற்கு கரகோஷங்கள் பயங்கரமான போல இருந்துச்சு. எந்த தொகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் யார் போட்டி போடுறாங்கன்னா நம்மளுடைய தாத்தா வீரப்பன், வீரப்பனுடைய மகள் வித்யாராணி அவர்கள், வித்யாராணி வீரப்பன் கிருஷ்ணகிரியில் அண்ணன் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியில் போட்டி போடுறாங்க. இந்த விஷயம் வந்து பெரியதளவில் பேசும் பொருளாக இருக்குது. என்ன காரணம் பார்த்துக்கிட்டேன், எல்லா வேட்பாளரும் சிறந்த வேட்பாளர். அக்கா காளியமாக இருக்கலாம், இல்லை நாகை மாவட்டத்தை போட்டி போட அக்கா கார்த்தியாக இருக்கலாம், இல்லை தென்காசியை போட்டி கூட நம்ம மதிவானாக இருக்கலாம், மத்திய சிலை போட்டிக்கூடிய மருத்துவர் கார்த்திகை செல்வனாக இருக்கலாம். இப்படி எல்லாருமே சிறப்பானவங்க தான். ஆனால் இது வந்து ஒரு நாம் தமிழர் கட்சியில் நம்ம பொதுவாகவே அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, வனக்காவலர் இனக்காவலர் அப்படின்னு எப்போதுமே சொல்லுவாங்க. வனக்காவலருக்கு வீரப்பன், இனக்காவலருக்கு தலை பிரபாகரன் அவர்கள். அப்போ அந்த வனக்காவலனுடைய மகள் அவர்கள் நம்ம கட்சியில் பயணிக்கிறது வந்து நீங்கள் மற்ற கட்சியில் போவதற்கும் நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பதற்கும் பெரிய பெரிய ஒரு மாற்று இருக்குது. இப்போ இதே அவர்கள் வந்து ராமதாஸ் ஐயா கட்சியிலே போட்டியிருந்தால் கூட அந்த விஷயத்திற்கும் நாம் தமிழர் கட்சியில் போட்டியிடுவதற்கு மிகப்பெரிய அளவில் வேறுபாடு இருக்கு. ஆனால் ராமதாஸ் அவர்களுடைய கட்சியில் வீரப்பன் எதற்காண்டி கொண்டாடுறாங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் சாதி ரீதியில் எங்கள் சாதிக்காரு அந்த எண்ணத்தை நிறைய பேர் கொண்டாடுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. இங்கே வரக்கூடிய சாதி தலைவராக இருந்தாலும் சரி, அவங்க சாதித்த தமிழர்களை தான் நாம் தமிழர் கட்சி பார்க்க, அவங்கள வந்து சாதி பின்னோட்டத்தில் பார்க்கறது கிடையாது. அப்படி வீரப்பனிற்கு இங்கே வீரப்பனால் கடத்தல்கார மாயாவி என்கின்ற ஒரு பிம்பம் வந்து தமிழ்நாடு முழுக்க இருந்துச்சு. அதை மாற்றி வீரப்பன் என் வனக்காவலன் என்று இந்தியா முழுக்க பறைசாற்ற ஒரு மகத்தான தலைவன் தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். அப்போ அவர்களுடைய மகள் நம்ம கட்சியில் இன்றைக்கி போட்டி போடுறாங்கன்னு பார்க்கும்போது பெரிய மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி. இதுதான் இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பெரிய சிறப்பாக இருந்துச்சு. எல்லா சிறப்பும் தாண்டி கூடுதல் சிறப்பு சொல்லுவாங்க தெரியுமா? என்னதான் நம்ம வந்து 5 உணவுகள் சாப்பிட்டாலுமே கடைசி அந்த பாயாசம் ஒரு இனிப்பு எக்ஸ்ட்ரா சாப்பிடும்போது ஒரு மகிழ்ச்சி இருக்குமா, அந்த மகிழ்ச்சி இந்த வேட்பாளர் வந்து இருந்திருக்கு. எல்லா வேட்பாளருமே ஒவ்வொரு வேட்பாளரை பற்றியும் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லும்போது நம்ம கட்சியிலேயே எத்தனை பேர் அண்ணனுக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நாகை மாவட்டத்தில் அக்கா காளி, அக்கா கார்த்தி அவர்களை நிப்பாட்டும் போது அந்த தொகுதிக்காரங்க எப்படி களப்பணி பண்ணியிருக்கிறாங்க, அந்த தொகுதிக்காரங்களுடைய வேலைகள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயத்தையும் அண்ணன் சீமான் அவர்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்து விடயமாக இருக்கலாம். செதுக்கி எடுத்திருக்கார். மருத்துவர்களை 16 பேரையும் தரமாக எடுத்திருக்கிறாங்க. 16 மருத்துவர்கள், 8 பொறியாளர்கள் அப்படின்னு பல துறைகளில் இருக்கக்கூடிய மக்களையும் இதில் நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். இதில் வந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு சாதி வாரியாக கணக்கு பார்க்கும்போது கூட அந்த மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கு. எவ்வளோ சிறப்புன்னு பாருங்கள். 20 பெண்கள் 20 ஆண்கள், எல்லா சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கு. அதையும் தாண்டி இருக்கக்கூடிய 40 வேட்பாளர்களும் குற்ற பின்னணி இல்லாத வேட்பாளர்கள். இவங்க இந்த வழக்கில் இருக்கிறாங்க, கடத்தல் வழக்கு, இல்லை ஊழல் வழக்கு, கொலை வழக்கு, கொலை மிரட்டல் வழக்கு அப்படின்னு எந்த குற்றப்பின்னணி இல்லாத வேட்பாளர்கள் நாம் தமிழர் கட்சி நிப்பாட்டியிருக்கு. எல்லாருமே படித்த வேட்பாளர்கள். நீங்கள் வந்து வேட்பாளர் ஒரு கேண்டிடேட்னா அவங்க வெள்ளை சட்டை போட்டு இப்படி டிப் டிப் டாப்பாக இருக்கணும், பெரிதளவு இருக்கணும், அப்படி தான் இது காலகாலமாக இருந்துச்சு. ஃபேண்டு சட்டை போட்டு படித்தவங்க, டாக்டரேட் பட்டம் வாங்கினவங்க, டாக்டரேட்டுக்கு பயிற்சி போய்கிட்டு இருக்கக்கூடியவங்க, பயிற்சியாக இருக்கக்கூடியவங்க களத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தரமாக நிப்பாட்டிருக்காங்க. தரமாக நிற்கும் சொல்லுவாங்க, தரமாக நிற்கி ஒவ்வொரு வேட்பாளருமே. இதில் இன்னொரு பெருசுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்னும் 4 நாட்களில் வேட்பாளருடைய நம்ம தேர்தல் ஆணையத்தில் போய் பதிவிடுவோம் தெரியுமா? நான் போட்டி போட போகிறேன், வேட்புமனு தாக்கல் இருக்கலாம், 4 நாட்களில் முடிய போகுது. 4 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்கூட்டம் போட்டாங்க, வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டம் போட்டாச்சு. இப்போ வரைக்கும் சின்ன நமக்கு தெரியாது. சீமானனை சின்ன அறிவிப்பாங்க, சீமானனை சொல்லுவாங்கன்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைய வரைக்கும் சின்னம் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு கட்சி நீங்கள் பாருங்கள், அண்ணனுடைய அசாத்தியமான நம்பிக்கை, அசாத்தியமான துணிச்சல் தெரியுமா? அது யாருக்கும் வராது, யாருக்குமே வராது. உண்மையிலே சாதாரண விஷயம் கிடையாது. வந்து வேட்புமனு தாக்கல் மட்டும் 4 நாள் தான் இருக்குது. பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நல்லா பார்த்தா 30 நாள் கூட எண்ணி பார்த்தா கூட 30 நாள் கிடையாது நமக்கு வந்து. எண்ணி எண்ணி பார்த்தா கூட வராது. இன்றைக்கி 23ஆம் தேதி நமக்கு வந்து இன்றைக்கி முடிஞ்சு போச்சு. இதிலிருந்து இதில் ஒரு 7 நாள் இருக்குது, 6 நாள் இருக்குது. அதிலிருந்து ஒரு 19ஆம் தேதி எலெக்ஷன்னா 2 நாள் கூட நிப்பாட்டிடுவாங்க. நல்லா பார்த்தோம் 25 நாளுக்கு உட்பட தான் இருக்குது. அப்படி இருக்கும்போதும் அண்ணன் சீமான் அவர்கள் சின்னத்தை பற்றி கவலைப்படாமல் வேட்பாளர் அறிமுகப்படுத்தி களத்தில் இறக்கி விட்டு, சின்ன நீ எப்போனாலும் தான் நாங்கள் எங்களோட தம்பிகள், எங்கள் தகவல் தொழில்நுட்ப பாசறை களத்தில் நிற்கக்கூடிய தம்பிகள் எல்லாருமே மக்கள்கிட்ட சின்னத்தை போய் கடத்திடுவான்கின்ற நம்பிக்கையில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் எந்த பிரச்சனை அதை பற்றி கவலையே படலை. நானே சின்னமாக நிற்கிறேன், நீ எனக்காண்டி ஓட்டுக்கள் அப்படின்ற ஒரு அசாத்தியமாக நம்பிக்கை துணிச்சல் தெரியுமா? அது யாருக்கும் வந்துடாது.
அந்த தேர்தல் ஆணையம் என்னென்னமோ பண்ணி பார்க்க, நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், மற்றவங்களாம் நடுங்கியிருப்பாங்க. சரி ஏதாச்சும் சின்னத்தை கொடுப்பேன் நாங்கள் இப்போ பிரச்சாரம் பண்ணுறப்ப நினச்சிருவாங்க. அண்ணா அந்த பதட்டம் இல்லாமல் இருக்குது தெரியுமா, அது ரொம்ப முக்கியம். தலைமை பண்புக்கு அது ஆகச்சிறந்தது அதுதான். நீங்கள் டென்ஷனே ஆகாமல் நிற்கணும். அதான் கேப்டன் கூல் தோனியாக இருக்கார். இப்போ வரைக்கும் நீங்கள் இந்தியாவில் எவ்வளோ பெரிய கேப்டன் இருந்தாலுமே தோனி அடிச்சிக்க முடியாது. அதான் கேப்டன் கூலும்பாங்க. அப்படி ஆகச்சிறந்த ஒரு தலைமையாக சீமானவர்கள் இருக்கிறாங்க. மார்ச் 26 தான் நம்மளுடைய அடுத்த கட்ட மனு வரப்போகுது. நம்ம போட்ட ரிட்டு மனு அடுத்த மாதம் தான் அடுத்த 26ஆம் தேதி தான் வரப்போகுது. அதிலேருந்து மறுநாளைக்கு வேட்பு மனு தாக்கல் முடிஞ்சு போச்சு. அப்போ அது வரக்கூடிய தீர்ப்பை வச்சுட்டு என்ன நடக்கு, நீ என்னமும் பண்ணு, நானும் உனக்கு சகிக்காமல் வரேன். இந்த கம்பெனி கொடுப்பாங்க தெரியுமா, வம்புக்குனே பண்ணுவாங்க. நானும் வம்புக்கு நிற்கிறேன், நானும் நிற்கிறேன், நீ என்ன பண்ணுவேன் பண்ணு. அந்த அந்த துணிச்சல் தான் ஆனால் சீமானவர்கள்ட்ட நம்ம வியந்து பார்க்குறோம். 40 பேரையுமே களத்தில் பெரியதளவில் அண்ணன் சீமானவர்கள் நிப்பாட்டிருக்கிறாங்க, நம்ம நம்பி நிப்பாட்டிருக்கிறாங்க. இறங்கி வேலை செய்யணும். நம்ம எல்லாருடைய கனவு, எல்லாருடைய ஆசை என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ் தேசியம் மலரணும். அதுதான் எல்லாருக்கும் ஆசைப்படுறோம், அதான் எல்லாருக்கும் தேவையும் படுது. அப்போ நம்மளோட உழைப்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் எண்ணி பார்த்தா 24 நாள் தான், வெறும் 24 நாள் தான். கண்ணை மூடி களத்தில் நின்றுங்க, நிற்க தான் போகணும், வேறு வழி கிடையாது. நமக்கு வந்து சோர்வடைகிறதை தாண்டி, பொருளாதாரத்தை தாண்டி ஒரு 24 நாளைக்கு எப்படியாவது களத்துக்கு வந்துடுங்க. ஒரு 2 மணி நேரமாச்சு, ரொம்ப வேண்டாம், 24 ஹவர்ஸ் வேலை பார்க்க போகிறது கிடையாது. 24 மணி நேரத்தில் ஒரு 2 மணி நேரமாவது கட்சிக்குன்னு ஒதுக்கி உங்கள் ஊருக்கு வரக்கூடிய வேட்பாளருக்கு பெரியதளவில் ஆட்கள் சேர்க்க பாருங்கள். கூட்டம் எங்கே இருக்கோ அங்கே தான் ஆட்கள் எட்டி பார்ப்பாங்க. நீங்கள் திருவிழாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா திருவிழாவில் ஒரு சுற்றி வளையல் கடையாக இருக்கும். ஒரே 2 பொம்பளை, எல்லா வளையல் கடையும் எல்லா கம்பளும் ஒன்று போல தான் இருக்கும். ஆனால் ஒரு 2 பொம்பளையாள் போய் ஒரு கடையில் நின்றுட்டு வச்சுக்கோங்களேன், பின்னாடி வரக்கூடியவங்க இன்னும் இந்த கடையில் கூட்டமாக இருக்கும்னு அந்த கடைக்கு போய் நிற்பாங்க. கூட்டமாக இருக்க எட்டியாவது பார்த்துட்டு போயிடுவாங்க. அது மக்களுடைய மனநிலை. ஆனால் பல இடங்களில் சொல்லிக்கிட்டே வரேன், ஒரு தெருவில் முழுக்க முழுக்க அஜிராசிக்கு விஜயராசிக்குன்னு வச்சுக்கோங்க, யாராவது ஒருத்தரில் சின்ன வயசுலேருந்து விஜயராசிக்கிற ஒரு தெருவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து வரக்கூடிய அந்த பையன் ஆட்டோமேட்டிக்காகவே அவன் மனநிலை விஜய் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா எது பெரும்பான்மையோ அது மக்கள் விரும்புவாங்க. இதுதான் மக்களுடைய மனநிலை. அப்போ நம்ம எந்த அளவிற்கு நம்ம வேட்பாளர் கூட கூட்டத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட நம்பிக்கையை கொடுக்கணும். எளிய பிள்ளைகள், எளிய கட்சிகள் சொல்லக்கூடாது. நாம் தமிழர் கட்சி இரண்டாவது தேர்தல் சந்திக்க போகிறோம். நம்ம நாடாளுமன்ற தேர்தலே ரெண்டாவது தேர்தல் இன்னும் எத்தனை நாள் எளிய பிள்ளை சொல்லிக்கிட்டு இருப்போம். நம்ம வந்து நம்ம கிட்ட 31 லட்சம் ஓட்டு வச்சிருக்கிறோம். இன்னும் எளிய பிள்ளைகள் கிடையாது. ஆட்களை களத்தில் கொண்டு வந்து இறக்குறோம். களத்துக்கு முதல்ல வரணும். நீங்கள் எப்படியாவது நம்மக்கிட்டே சில பேர் பேசுவாங்க, எப்படியாச்சும் நல்லா ஓட்டு வாங்கிருங்கப்பான்ட்டு அவங்க ஓட்டு போட்டு உட்காந்துக்கிடுவாங்க. அந்த வேலையை வச்சுக்கிடாங்க.
முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஊர், உங்கள் தெரு, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஓட்டு கேட்க போங்க, அவ்வளோதான். பெரிய இது கிடையாது. உங்கள் வீட்டு பக்கத்துலையாவது நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு கேட்க போங்க, அதை செய்யுங்க. வேட்பாளர்களை பெருவாரியாக வாக்குகளை வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கணும். நம்மளை நம்பி நிற்கிறாங்க, ரொம்ப முக்கியம் அதுதான். அவங்க ஒற்றை ஆள் கிடையாது, நம்மளை நம்பி நமக்காக நிற்கிறாங்க, நம்ம வேலை பார்ப்ப நம்பிக்கை நிற்கிறாங்க. அப்போ அவர்களுடைய வெற்றி வந்து தமிழ் தேசிய இனத்திற்கான வெற்றி, மாவீரர்களுக்கு கொடுக்கக்கூடிய வெற்றி இது வந்து. அதை மனசில் வச்சு களத்தில் நின்று வேலை செய்வோம். வேட்பாளர்களை வெற்றி பெற வைப்போம். இந்த வேட்பாளர்களை ஆகச் சேர்ந்த வேட்பாளர்களை நிறுத்திய அந்த சீமானவர்களுக்கு மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டு களத்தில் வேட்பாளருக்கு உதவி செய்வோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வாங்க, அவ்வளோதான். 2 மணி நேரம் ஒதுக்கினாலும் போதும். மீதி 22 மணி நேரம் நீங்கள் தூங்குங்க, வேலைக்கு போங்க, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குடும்பத்தை பார்த்துங்க, கோயிலுக்கு போங்க, என்னமும் பண்ணுங்கள். 2 மணி நேரமாக கட்சி குறைஞ்சது ஒதுக்குங்க, கட்சிக்காண்டி உழைங்க. நமக்கு இருக்கக்கூடிய 24 நாள் அதை சிறப்பாக பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.